அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சூப்பர் ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். என்ன ஹேர் பேக் அப்படின்னா, ஒரு குட்டி பாப்பா செவன் எயித்து படிக்கிறாங்க. எயித்து படிக்கிற பாப்பா நம்மகிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ தான். சுருட்ட முடிய ஸ்ட்ரெயிட் ஆக்குறது எப்படி அப்படின்றதா, நேச்சுரலாக வந்து சுருட்ட முடிய எப்படி ஸ்ட்ரெயிட் ஆக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் பார்லரே போகாமல் ரெகுலராக வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ஹேர் பேக் போட்டோம் அப்படின்னா நம்ம சுருட்ட முடியும் ஸ்ட்ரெயிட் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஹேர் பேக் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியிலேருந்து அந்த பா பாப்பா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட ஹேர் பேக் தான். சரி, நம்ம வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. ரெண்டு நாளாக அவங்க கிட்ட வந்து பாப்பா நான் நாளைக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று செல்லமாக கோவிச்சுக்கிட்டாங்க. உண்மையிலேயே அந்த செல்லமான கோவம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, என்னம்மா நீங்கள் எப்போ பார்த்தாலும் நாளைக்கு நாளைக்குன்னு சொல்றீங்க, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, அந்த அளவுக்கு நம்ம கிட்ட உரிமை எடுத்துக்கிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருந்தது. ஓகே, இப்போ வந்து இந்த ஹேர் பேக் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரைட்டாக வந்து ஹேர் இதாகும். அதே மாதிரி சுருட்ட முடி இருக்கிறவங்க எப்படி எப்படி வந்து ஹேர் மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால வந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள மூணே பொருள் தான், மூணு பொருள் வச்சு நம்ம இந்த சுருட்ட முடியை ஸ்ட்ரெயிட் ஆக்கலாம்.
ஹேர் பேக் முன்னாடி சிக்கு எடுத்துகிட்டு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஹேர் பேக் போடணும். இப்போ வந்து நான் ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு சிக்கு எடுத்தாச்சு. சிக்கு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஹேர் பேக் போடலாம். நூறு எம்எல் போல் காய்ச்சாத பசும்பால், அதுக்கப்புறம் வந்து ஒரு லெமன், அதுக்கப்புறம் வந்து ஒரு லீஃப், கத்தாழை லீஃப். இதை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் முள்ளை எடுத்துட்டு அதில் அந்த க்ரீன் கலர் இருக்கக்கூடிய ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஒரு நாலஞ்சு தடவையாவது க்ளீன் பண்ணிவிட்டு தான் நம்ம ஜெல்லை யூஸ் பண்ணுவோம். அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ ரெண்டு பக்கம் அந்த முள்ளை கட் பண்ணியாச்சு. அந்த மேலே உள்ள லேயர் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம கை கத்தியை வச்சோ அல்லது ஒரு ஸ்பூனை வச்சோ கேர்ஃபுல்லாக வந்து அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜூஸ் பதத்துக்கு நல்லா லிக்விடாகவே அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு நல்லா ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும் எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இப்போ அந்த கத்தாழை ஜெல்லை வந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கத்தாழை ஜெல்லு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கத்தாழையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணணும், டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாகும், வெள்ளைப்படுதல் வந்து குறையும். அது போக வந்து முடி வந்து நல்ல ஒரு கருமை நிறமாக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஜூஸாக எடுத்துக்கலாம். ஜூஸ் எடுத்துகிட்டு இது ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். ஏன்னா வந்து நம்ம இதை ஸ்ப்ரே இது ஸ்ப்ரே பாட்டிலில் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த மாதிரி ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன ஃபில்டர் இருக்கோ அதில் யூஸ் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து காய்ச்சாத பாலும் அதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. ஹண்ட்ரட் எம்எல் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஹண்ட்ரட் எம்எல் காய்ச்சாத பால். அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் தான். லெமன் ஜூஸ் வந்து பாதி போல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த லெமனையும் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு தயிர் மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேறு எதுவுமே இல்லை, இந்த மூணு பொருள் மட்டும்தான். இந்த மூணு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கே இதில் வந்து முடியில் வந்து ஈவனாக அப்ளை பண்ணும். ஸோ அதனால் ஸ்ப்ரே பாட்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.
சூப்பரான ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா அப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வந்து கடையில் கிடைக்கும். அந்த ஸ்ப்ரே பாட்டிலை நம்ம வாங்கிக்கலாம். வாங்கி இந்த ஸ்ப்ரே பாட்டிலை வச்சு இப்படி நம்ம வந்து மேலேருந்து கீழே வரைக்கும், இப்போ மேலேருந்தே சுருட்ட முடியா இருக்குது அப்படின்னா மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி அப்படியே சீவி விடணும். ஸ்ப்ரே பண்ணி அப்படியே சீவி விடணும். அந்த மாதிரி பண்ணி கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணும்போது உங்கள் சுருட்ட முடியும் ஸ்ட்ரைட் ஆகும் இயற்கையாகவே. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்படி சின்ன பல் வச்சு சீவி விட்டுருங்க. அந்த மாதிரி
ஸ்ப்ரே பாட்டில் தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரே ஆகும். நீங்கள் காட்டன் வச்சு பண்ணாலோ இல்லை கைட்டை பண்ணாலோ அந்தளவுக்கு ஈவனாக அப்ளை பண்ண முடியாது. அதனால் கம்பல்சரி ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து சில்கி ஹேர் தான்.
அதான். ஸோ அதனால் நான் லைட்டாக தான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக் வந்து நிறையாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி வேர்லேருந்து நுனி வரைக்குமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி சீவி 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 பண்ணிங்க அப்படின்னா உங்களோட சுருட்ட முடியும் ஸ்ட்ரெயிட் ஆகும். காய்ச்சாத பசும்பால் சேர்த்துருக்கிறதுனால முடி வந்து ச ஒரு கண்டிஷ்னராகவே வச்சுக்கும். முடி உதிர்றதை வந்து தடுக்கும். முடியை வந்து பளபளப்பாக்கும். முடியை வந்து மென்மையாக்கும்.
இந்த பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து ஸ்ப்ரே பிரித்து காட்டுறேன். பிரித்து ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கோங்க முடியை. ஒன் சைடை கூட கொண்டை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு இப்படி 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 சீவிக்கோங்க. இந்த மாதிரி சீவிக்கோங்க. இப்படி சீவும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் முடி வந்து நாளடைவில் ஸ்ட்ரைட்டன் ஆகும். இது வந்து
இப்போ காட்டின மாதிரி எல்லா முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து ஸ்ப்ரே பண்ணி சீவி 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 விட்டீங்க அப்படின்னா போதும். லெமன் சாறு சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா முடியை வந்து பளபளப்பாக வச்சுக்கும், பொடுகு தொல்லை இருக்காது, பேன் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம எலுமிச்சை சாறை எப்போவுமே பேக் போடும்போது நம்ம பயன்படுத்தலாம். முடிக்கு வந்து இயற்கையான கிளென்சிங்காகவே வந்து இது இருக்கும். முடியை வந்து ஸ்கேல்ப்பை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தலையில் முக்கியமாக வந்து பிஹெச் லெவலில் வந்து சமப்படுத்தும். இதில் விட்டமின் சியும் இருக்கிறதுனால கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தி முடி வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ வந்து சுருட்ட முடி இருக்கிறவங்க எப்படி வந்து தலையை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு மூணு தடவை வந்து ஹேர் வாஷ் பண்ணால் போதும். அதுக்கு மேலே ஹேர் வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ட்ரை ஆகும். எப்போவுமே வந்து மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அப்படி வந்து மைல்டாக ஷாம்பு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட சுருட்ட முடி வந்து வறட்சி ஆகாமல் இருக்கும்.
ஹேருக்கும் இந்த ஹேருக்கும் நான் இப்போ அப்ளை பண்ணியிருக்க ஹேருக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
இப்போ ஒன் சைடு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் இந்த சைடு வந்து பிரித்து பிரித்து ஈவனாக ஸ்ப்ரே பண்ணி சீவி விட்டு சீவி விட்டு நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணிக்கோங்க. கற்றாழை வந்து இளநரையை போக்கும், பொடுகை போக்கும், முடி வளர்ச்சியை அதிகரிக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் கூலிங் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுவீங்க. ஸ்கிப் பண்ணாமல் அதில் ஒரு பத்து பதினஞ்சு மிளகு கூட சேர்த்து அல்லது மிளகு பவுடரோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி கத்தாழை ஜெல் யூஸ் பண்ணலை அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ஆல்மண்ட் ஆயில், பாதாம் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம்.
கால் மணி நேரம் வச்சுருக்கலாம், இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம். எனக்கு வந்து ஹீட் பாடி தான், நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ஓகே, இந்த இருபது நிமிஷம் கழித்து நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்டு காட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சில்கி ஹேராக இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தான் இருக்கிற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. நீங்கள் சுருட்ட முடியாக இருக்கும்போது இது வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை வந்து ரெகுலராக வந்து வாரம் ரெண்டு நாள் வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து
சுருட்ட முடி இருக்கிறவங்க ஷாம்பு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத பொருட்களை சேர்த்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். இது வந்து க பாசிப்பயிரும் கடலைப்பருப்பும் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன்.
என்னோடய முடிக்கு நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கட்டி இல்லாமல்
கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம தலையில் ஹெவி ஆயில் அப்ளை பண்ணால் மட்டும் ஷாம்பு யூஸ் பண்ணணும், இல்லைன்னா லைட்டாக சேர்த்துக்கோங்க.
போட்டு முடிச்சு வாஷ் பண்ணியும் ஓரளவுக்கு காமிச்சேன். இது ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ என்னால் அதுக்கு மேலே காட்ட முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? பாப்பாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பாப்பாவுக்கு இந்த ஹேர் பேக் போட்டாச்சு. ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேர் பேக்கில் மறுபடியும் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். நான் அடுத்தடுத்து கண்டினியூஸாக வீடியோ போடலாம். உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.